வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் தற்போது சமரச ஜோதியின் நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் சைவ சமயத்தின் தலைமைப்பிடமாக விளங்கும் திருவாரூர் அருள்மிகு கமலாம்பிகை உடனுறை தியாகராஜ சுவாமிகள் திருக்கோயிலின் தலவரலாற்றையும், மேலும் இங்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் உலகப் புகழ் பெற்ற ஆழி தேரோட்டத்தையும், இங்கு ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் மகான் கமலமுனிவர், மகான் மடப்புரம் தட்சணாமூர்த்தி சுவாமிகளின் ஜீவசமாதி ஆலயத்தையும் தரிசித்து அவர்களின் அருள் வரலாற்றையும் அறிந்து கொள்வோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருவாரூர் திருத்தலம் பிறக்க முக்தி தரும் தெய்வப்பதியாகும். இத்தலம் காலவரையறை கடந்த மிகவும் தொன்மையான பதியாகும். எனவே திருமூலட்டானம் எனவும் மூலாதாரபுரம் எனவும் போற்றப்படுகின்றது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கு அரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரும் இங்கு ஆரூர் இறைவனை போற்றி திருமுறைகள் பலவும் பாடி பரவியுள்ளார்கள். சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜ சுவாமிகள், சியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகிய மூவரும் அவதரித்த சிறப்பு பெற்ற தலம். 63 நாயன்மார்களில் நமிநந்தி அடிகள், செருத்துணை நாயனார், கழற்சிங்கர், விறன்மிண்ட நாயனார் ஆகியோர் முக்தி பெற்ற திருத்தலம். சப்த விடங்க தலங்களில் திருவாரூர் தலைமைப்பீடமாகும். இங்கு தியாகராஜ பெருமானின் அஜபா நடனம் தனி சிறப்பு வாய்ந்தது. 18 சித்தர்களில் ஒருவரான கமலமுனி சித்தர் திருவாரூர் தியாகேச பெருமானை வழிபட்டு திருவாரூர் திருக்கோயிலுக்கு உள்ளேயே ஜீவாய்க்கியம் பெற்று தனி சன்னதி கொண்டு விளங்குகின்றார். திருவாரூர் திருக்கோயிலின் சுற்றளவும் வெளியில் உள்ள கமலாலய தீர்த்த குளத்தின் சுற்றளவும் ஒரே அளவாகும். இங்கு பிரதான திருக்கோயிலுக்கு உள்ளே 50 சன்னிதானங்கள் அமைந்துள்ளன. 365 சிவலிங்கங்களையும் 86 விநாயகர் மூர்த்தங்களையும் தரிசனம் செய்யலாம்.
உணர்வே தெளிமலர் பளிங்கின் விரல் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
மனுநீதி சோழ மன்னன் ஆண்ட ஊர் திருவாரூர் ஆகும். இத்திருக்கோயில் சோழ மன்னர்களால் நிர்மாணிக்கப்பட்டு பின்பு பாண்டிய மன்னர்களாலும் விஜயநகர பேரரசர்களாலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ள செய்தி இங்கு உள்ள கல்வெட்டுகளால் அறிய முடிகின்றது. திருவாரூர் தியாகேச பெருமான் புற்றிடம் கொண்டார் என்ற திருநாமத்துடன் சுயம்புலிங்கமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். மேலும் வான்மீகநாதர் என்ற திருநாமத்துடன் தனி கோவில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். அம்மை கமலாம்பிகை எனவும் அல்லியம் பூங்கோதை எனவும் போற்றப்படுகின்றார்.
திருவாரூர் திருக்கோயிலில் நவக்கிரக நாயகர்களும் ஒரே நேர்கோட்டில் நின்று அருள்பாலிப்பது தனி அம்சமாகும். எனவே இக்கோயில் நவக்கிரக பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. திருவாரூர் சிவாலயத்தின் தலவிருட்சம் சிவப்பு பாதிரி மரம். நம்பி ஆரூரன் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அருளி செய்த திருவாரூர் தேவார பதிகம். பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எலி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணியாரூரனை மறக்கலுமாமே அணியாரூரனை மறக்கலுமாமே. திருவாரூரில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் ஆழித்தேரோட்டம் உலக பிரசித்தி பெற்றதாகும். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய தேர் இந்த ஆழித்தேராகும். ஆழித்தேர் 96 அடி உயரம் கொண்டது. இது இறைவன் 96 தத்துவங்களையும் கடந்தவர் என்பதை குறிக்கின்றது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக திருவாரூரில் ஆழித்தேரோட்டம் நடைபெற்று வருகின்றது என்பதை ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்ற அப்பர் பெருமானின் திருவாக்கின் மூலம் அறிந்து கொள்ளலாம்.
ஆரூரா தியாகேசா. ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. அருணாச்சலா, அருணாச்சலா.
திருவாரூரில் ஆழி தேரோட்டம் காண வரும் லட்சோப லட்ச பக்த கோடிகளுக்கும் திருவாரூர் சிவனடியார் குழுவினர் ஆங்காங்கே அன்னசத்திரம் அமைத்து அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு சிறப்பான முறையில் செய்து சிவதொண்டாற்றினர். திருவாரூர் தியாகேச பெருமானின் குருமூர்த்தமாய் அமர்ந்தவர் மடப்புரம் தட்சணாமூர்த்தி சுவாமிகள் ஆவார். அவரின் ஜீவ சன்னதி திருவாரூர் சன்னதிக்கு தெற்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மடப்புரம் என்ற புண்ணியபதியில் அமைந்துள்ளது. திருவாரூர் தியாகேச பெருமான் சன்னதியிலிருந்து மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மடாலயத்திற்கு சில நிமிடங்களில் நடைப்பயணமாகவே சென்றுவிடலாம். தீராத பிணியிலிருந்த ஒரு சிவபக்தரின் கனவில் தோன்றிய இறைவன் இம்மகானை தட்சணாமூர்த்தி என்று குறிப்பிட்டு உன் நோய் தீர அம்மகானை தரிசிக்குமாறு கூறியருளியுள்ளார்கள். பாரத தேசமெங்கும் பல தலங்களுக்கும் யாத்திரை செய்து பற்பல அரும் செயல்களை புரிந்து வந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் தனது இறுதி காலத்தில் திருவாரூரை அடைந்து தியாகேச பெருமானையும் கமலாம்பிகையும் வழிபட்டு அவர்களின் திருவருளில் பொருந்தி 1835ஆம் ஆண்டு ஆவணி மாத உத்திர நட்சத்திரத்தில் இறைவனோடு இரண்டர கலந்து இவ்விடத்தில் ஜீவ ஐக்கியம் பெற்றார்கள். சுவாமிகளின் அருள் தேகம் இன்றளவும் சமாதி செய்யப்படாமல் நிலவரையின் கீழே அப்படியே உள்ளது. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறும் குரு பூஜையின் பொழுது இங்கு உள்ள சந்நியாசி துறவிகள் நிலவரைக்குள் சென்று சுவாமிகளின் திருமேனிக்கு ஆராத்தி காட்டி வழிபட்டு வருவார்கள்.
குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் அருள் தேகம் அமைந்துள்ள நிலவறைக்கு மேலே கருவறை அமைந்துள்ளது. அங்கு சிவலிங்க மூர்த்தம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மகான் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் ஜீவாலய மடத்தில் தினசரி காலை மாலை வேளைகளில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் அவ்வேளையில் வந்து இங்கு தரிசனம் செய்யலாம். வாரந்தோறும் வியாழக்கிழமையிலும் மாதந்தோறும் பௌர்ணமி அமாவாசை நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் ஆவணி மாத உத்திர நட்சத்திரத்தில் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழா அடியார் பெருமக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுவாமிகளின் சிவலிங்க மூர்த்தத்திற்கு அணிவிக்கும் பதக்கத்தையும் இங்கு உள்ள பெரிய முரசையும் சரபோஜி மன்னர் வழங்கியுள்ளார். ஓம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் சரணம். ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே தியாகேச பெருமானே போற்றி. ஓம் கமலாம்பிகை தாயே போற்றி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும்.